நம்ம குடும்ப வழக்கப்படி கட்டிக்க போற என் மச்சானுக்கு நீ உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுமா?
ஐயோ ஐயோ,
தங்கச்சி,
அதுக்கு என்னை நாண்டுகிட்டு சாக சொல்றேன். அவன் மூஞ்சில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன்.
ஐயோ சாமி குத்தம் ஆயிரும்மா.
ஏலே ஏலே, இதை நான் சொல்லணும்டா, தெரு கொஞ்சம்.
தங்கச்சி, நீ முத்தத்தை கொடுத்தாதாம்மா மச்சான் தாலி கட்ட முடியும்.
ஐயோ, அதுக்கு என்னை நான் ஒரு நூறு மருந்து வாங்கி கொடுத்துரு, நான் செத்து போறேன். இவன் வாயில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன்.
அடே, இதை நான் ஐயா
தங்கச்சி, தங்கா எந்திரிமா. ஐயோ இங்க வருமா, முத்தம் கொடுக்க சொல்லி கெஞ்சிராமா மச்சான்.
ஏலே, அது எத்து பண்ணல.
போ, நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க
ஏ ம மருதமணி வந்துட நெஞ்சில ஒரே.
ஐயோ அண்ணே தூக்குல தொங்கிருவேம்மா. வாமா,
ஏ
அண்ணன், நான் கொடுக்க மாட்டேன், போ.
ஏ விட்றா, மூச்சு விட முடியல மயிர் மேனே போட்டு அமுக்குறேன் அவன். அண்ணன்னா வேற ஏதாவது போரிங் பவுடர் வைக்கிறவன் அவன். மீனாட்சி ரொம்ப வைக்கப்படா, தள்ளி விட்டுனா கொண்ட நம்ம வந்து என்ன நடிப்பு நடி, ஒரிஜினல் பொம்பளை கூட இப்போ நடிக்கல, என்னடா நடிக்கிறிய?
சாமி குத்தம் ஆயிரும்மா, நீ முத்தம் கொடுமா, அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுறேன்.
ஏலே போடா, முத சேர்ல போய் அகத்தி உக்காடுறா. சிவசமாதி அடைகிறேன், சிலைப்பி வைக்க போறேன்னு. ஏத்தா இது என்னத்தா ஒரு ஷாப்பில் செம்மண்ணாத இண்டிகேட்டர் மாதிரியே என்ன வயதை தெரிச்சியோ? வா, என்னை பிடிக்கலையாடா?
என்ன செய்யறது, என் தலை எழுத்து,
ஏலே
என் விதி. இந்த எ- என்ன எதுல எதுல கைய வச்சு தூங்குறேன்னு ஒரு அவசரம் இருப்ப.
சாரித்தா, எறா மரம் நினச்சிட்டேன். இவளை மாதிரி அவன் இருப்பா, அவர் இலைய வடியா. ரஞ்சிதா, ரஞ்சிதா, இங்க வாடா, இங்க வாடா, உனக்காக நகர கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், வாடா.
மாமா.
அழகு தேவதையே, நீ இந்த தர்மாபுரம்.